யாருன்னு சொன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய சிச்சா சிறிய தந்தை அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களுடைய மகன் இவங்க. இவங்களை பத்தி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்ல சொல்லும் பொழுது சொல்றாங்க, இவங்க சிறு வயதுல இருக்கும் பொழுது, ஒரு பத்து வயதுல இருக்கும் பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இவங்களுடைய நெஞ்சு பகுதியை தொட்டு துவா செஞ்சு ஊதுனாங்க. யா அல்லாஹ், இவருக்கு மார்க்க கல்வியை நிறைய கொடு, மார்க்க விளக்கத்தை கொடுன்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவா செஞ்சாங்க. இன்னைக்கு நீங்க எல்லா ஆலிம் சார்ட்ட கேட்டு பார்க்கலாம், ரைசுல் முஃபஸ்ஸிரின், குர்ஆனுக்கு விளக்கம் எழுதக்கூடியவர்ல முதல்ல இருக்கக்கூடியவங்க இவங்க தான்.
அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு.
குர்ஆனுக்கு விளக்கம் எழுதுவாங்களா இல்லையா, அதுல முதல்ல உள்ளவங்க தெளிவான முறையில விளக்கம் எழுதியவர் அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா. அவங்களுடைய கபருக்கு அருகாமையில தான் நாம் இருக்கிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவங்களுக்கு இல்ம் எந்த அளவுக்கு கொடுத்தான்னு சொன்னா கடல் என்று சொல்லப்படுது. அல் பஹர், அரபியில் என்ன சொல்றாங்க? அல் பஹர்.
அல் பஹர்.
அவங்களுடைய இல்ம் எந்த அளவுக்கு, மார்க்க கல்வி எந்த அளவுக்கு இருக்குன்னு சொன்னா கடலை போன்றது. கடலுக்கு முடிவு இருக்கா? இல்ல. அது போல இவங்களுடைய மார்க்க கல்விக்கு முடிவே இல்ல. அவ்வளவு இல்ம் உள்ளவங்க. நாம் இப்பொழுது ஒன்றாக சேர்ந்து அவங்களுக்கு சலாம் சொல்லிடலாம் இன்ஷா அல்லாஹ்.